அன்பின் ஆரம்பம் SRS Tamil வானொலி. திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் SRS Tamil வானொலியோடு இணைந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய தமிழ் வணக்கம். இன்றைய இந்த அழகிய பொழுதில் SRS Tamil வானொலி நாடகம் நிகழ்வின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்க நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இந்த அரிய சந்தர்ப்பத்தை எங்களுக்கு வழங்கிய ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கு முதலில் அன்பு வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்து மகிழ்கின்றேன். இன்றைய இந்த வானொலி நாடகத்தை எழுதி வழங்கியவர் இலங்கையில் ஹட்டனில் இருந்து எங்கள் மலையகம் தந்த முத்து திலக் மகேந்திர ராஜா அவருக்கு அன்பு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பரிபாஷை என்ற தலைப்பினூடாக இந்த அருமையான நாடகத்தை எழுதி வழங்கி இருக்கின்றார். இந்த நாடகத்தில் நடிப்பவர்கள் திலக் மகேந்திர ராஜா, வதனி ஸ்ரீதரன் அவர்களோடு இணைந்து உங்கள் அன்பின் நிரா சுரேஷ். எனக்கும் இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய திலக் அவர்களுக்கும் மற்றும் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொள்கின்றேன். இந்த SRS Tamil வானொலியின் நாடகத்தில் பங்கு பெறும் திலக் மகேந்திரராஜா, வதனி ஸ்ரீதரன் அவர்களுக்கும் அன்பு வாழ்த்துக்களை ரவிஷான் மாஸ்டர் சார்பாகவும் அனைத்து உறவுகள் சார்பாகவும் கூறிக்கொண்டு என்ன நேயர்களே, SRS Tamil வானொலி நாடக நிகழ்வுக்குள் செல்லலாம். பரிபாஷை எழுதி வழங்கியவர் திலக் மகேந்திரராஜா. வாருங்கள், அழைத்து செல்கின்றோம். SRS Tamil வானொலி நாடகம் பரிபாசை. அன்று காலை விமான நிலையத்தில் வரும் தன்னுடைய விருந்தினரை எதிர்பார்த்து கொண்டிருந்த திலக்.
என்ன இவ்வளவு நேரமாச்சு, இன்னும் பிளைட்டை காணலை. எத்தனை மணிக்கு வருமோ தெரியாது. வாரவங்களும் எப்படி ஆளுகளோ தெரியாது. என்னை வச்சு செய்யாமல் இருந்தால் போதும்.
பயணிகள் வெளியில் வரும் கூட்டத்தை பார்த்துவிட்டு
ஃப்ளைட்டு வந்துருச்சு போல. எங்கடா அந்த பேர் பலகை?
தூரத்தே வந்தவர்களில் ஒருவர்,
என்னடாப்பா எங்க போயிட்டான் அந்த டிரைவர்ஸ்காரன்? கொஞ்சம் கூட டிசிப்ளின் இல்லை. என்ன நாடோ இது.
அதுதானே பாரேன், நாங்க இங்க வந்து இவனை தேடிக்கிட்டு இருக்கோம். Bad people, no timing sense.
அவன் எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாது. ஒரு போட்டோ அனுப்பியிருக்கலாம் தானே. ஷெலிஃபலா.
என்னடா எல்லாமே வராங்க, நம்ம ஆளுகளை தான் காணோம். ஒருவேளை ஏர்போர்ட்டே வாங்கிட்டு இருக்காங்களோ தெரியலை. என்ன பொழப்புடா இது.
அடி அடி, அங்க பாரடி, நம்மட பேர் உண்டு.
I can't read Tamil.
என்ன சரி, அது இங்கிலீஷ் அல்ல. எனக்கு தூர பார்வை கொஞ்சம் கஷ்டம்.
இப்படி ஆயிட்டேனே.
என்ன யோசிக்கிறேன்? போய் பாரு, அவன் மட்டும்தான் நிற்கிறான்.
அட, நம்ம பெயர்தான். Hey man, we are searching for you long time. Where you went?
இது என்னடா கருப்பு நிறத்தில் வெள்ளைக்காரி வந்திருக்கா? சரி சமாளிப்போம். No madam, long time waiting, you know see.
ஓ, ஆங்கிலம் அவ்வளவுதானோ? அப்படியே நமக்கு தமிழ் தெரியாத மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கிடுவோம். Hey man, don't waste my time. Get ready soon.
Okay madam, I car come.
உன்னோட இங்கிலீஷில் தீய வைக்க. திலக் வாகனத்தை எடுக்க ஓடும் போது, அக்கா நீ இனி தமிழில் கதையாத.
என்னது? ஏண்டி எதுவும் பிரச்சனையே?
நீ வேற அக்கா, டிரைவருக்கு இங்கிலீஷ் தெரியாது, நம்மட கெத்தையும் காட்டணும் தானே.
அடி போடி, அவனுக்கு தெரிஞ்ச பாசையில கதைச்சாதான் இந்த ட்ரிப் நல்லா இருக்கும்.
போ அக்கா, நீ வேணுமென்றால் அப்படி கதை, நான் கதைக்க மாட்டேன்.
Madam car come.
சரியடா தம்பி, எந்த கார்?
பாடா, இந்த பொம்பளைக்கு தமிழ் நல்லா தெரியுது, நான் தப்பிச்சேன்.
என்னடா தம்பி முழுசுற?
இல்லை ஒன்றும் இல்லைக்கா, வாங்க.
Hey man, bring my bag.
இந்த கருப்பு வெள்ளைக்காரி அவளோட ஒரு வேலையை கூட செய்ய மாட்டா போல.
Hey, hurry up man.
போச்சுடா, இவளோட என்ன அக்கப்போர் இருக்கோ.
ஒரு உணவு விடுதியில் உணவுக்காக நிறுத்தப்பட்ட போது,
என்னடி இப்படி பண்ற? அப்புறம் தமிழ் பேச வந்தால் அவ்வளவுதான்.
நானோ பேசுறதோ?
ஐயோ என்னவோ செய், இந்த ட்ரிப்பை கெடுத்துடாதே.
எங்க அந்த டிரைவர்?
உண்ட ஆக்கின்னு தாங்காமல் சாப்பிடாமல் காருக்குள்ளே இருக்கிறான் போல.
என்னது, அவன் வர இல்லையோ? இரு போய் கூட்டிக்கிட்டு வாரேன். அவன் அப்படி நிம்மதியா இருக்க முடியும்?
என்னடி இப்படி செய்யற? மாட்டிக்கிட்டு முடிச்சுட்டு நிக்க போற வேறு.
நானோ மாட்டும் போது பார்க்கலாம், கொஞ்சம் பொறு. அந்த வாரான் பாரு, பலியாடு வருது.
என்னவோ யோசிச்சு.
Hey man,
Madam food finish.
full finish.
நீ முடிச்சு தான் இருப்ப கருப்பு வெள்ளைக்காரி.
What are you whispering about?
என்ன அளவுடா இது? எனக்கு ஒரு காலம் வருந்தானே, சிரிச்சு வைப்போம்.
தம்பி நீ போ. என்ன மாதிரி பிளான் படி தானே இப்போ எங்கே போகிறோம்?
சரிக்கா, நேராக தம்புள்ள போகிறோம். அதுக்கு பிறகுதான் எல்லாமே.
What is that tree? Wow, very beautiful.
என்னடா இது, இவ தென்னை மரத்தை பார்த்ததே இல்லையோ, இப்படி கேட்குறா. அது சரி, தென்னை மரத்துக்கு எப்படின்னு சொல்கிறது? அதுங்களா கொக்கனாட்டுங்க.
I asked the tree name. Really, I don't know the name of the tree.
என்னடி, நீ தென்னை மரத்தையே பார்த்ததில்லையே? It's coconut tree.
Oh, is it so? Really nice tree.
ஐயோ, இந்த ஆக்கின தாக்க முடியல.
What kind of fruit is that? It's green and thorny.
அக்கா, இவங்க எதை கேட்குறாங்க?
அந்த பிலா பிஞ்சத்தான் கேட்குறா. It's jackfruit.
பெலாக்கா பார்க்காத ஜென்மமும் இருக்கு போல. இல்லைக்கா, அங்கே பிறந்தவங்க தானே, அதுதான் தெரியாது போல.
ஆமாம், இவளுக்கு தெரியாத விலா மரமும் போலாமும்.
அதோட பேரையும் சொல்லிருங்க அக்கா, எனக்கு இங்கிலீஷு இந்த இங்கிலீஷ் அவ்வளோ வராதுங்க.
அப்பா அப்படி இந்த டூர் வர்றீங்க?
இல்லைங்க, வெள்ளைக்காரங்க வந்தால் நமக்கு புரிகிற மாதிரியே சொல்லுவாங்க. அதே மாதிரி நாம் சொல்கிறத எப்படியாவது புரிஞ்சுக்குவாங்க.
பாத்தியே, இப்பவே உன்ட சட்டை விரியுது.
Don't betray me to him, okay?
Because of you, even I can't speak Tamil with you.
எவ்வளவோ ஊருக்காரங்க வந்துட்டு போகிறாங்க, ஆனால் இவங்க பேசுகிறது தான் ஒன்றுமே புரியலை. ஒருவேளை இதுதான் நல்ல இங்கிலீஷாக இருக்குமோ, அதுதான் புரிய மாட்டேங்குது.
What is this place called?
திஸ்ங்க சீகிரியா you நோங்க காசியப்பன் பாதருங்க ஜெயில். என்னடா மற்ற கஸ்டமரும் ஒழுங்காக தானே விளக்கம் கொடுக்குறேன், ஏன் இப்படி சொதப்புறேன்?
What? I couldn't follow you well.
என்னடி, உனக்கு காசியப்பனோ தெரியாதோ? இல்லை சீரியாவை தான் தெரியாதோ?
Akka, I want to get the answer from that man.
அக்கா, நான் சொல்கிறத அப்படியே அவங்களுக்கும் சொல்ல முடியுங்களா?
அது சரி, அப்ப மற்றவைக்கு எப்படித்தான் விளக்கம் சொல்லுவீங்க?
மற்ற கஸ்டமர் எனக்கு விளங்குற மாதிரி பேசுவாங்க, நான் சொல்கிறதையும் விளங்கிக்குவாங்க. ஆனால் இவங்க பேசுகிறது ஒன்றுமே புரியலைங்களே.
ஓ, எனக்கு விளங்குது. எனக்கும் சிகிரியா கதை தெரியும். அதை சொல்லி விளங்க வைக்கிறேன். See how he is pointing you.
<laughs> He's brilliantly escaped.
எப்படியோ ஒரு நேரம் மாட்டிக்கத்தான் போறேன். அப்ப நான் உன் முகத்தை பார்க்கத்தானே போறேன்.
அப்போ பாப்போம்.
இது என்ன காட்டு பகுதியா இருக்கு?
இது சுற்றி வந்து பார்க்குற இடங்க. இப்போ நீங்கள் மேலே நடந்து போக முடியலைன்னு சொல்லுங்கள், இப்படி தான் கூட்டிகிட்டு போவோம். அதுக்கு தான் இவ்வளவு ஆட்டோ நிற்கிது.
ஓ, அப்படியே. அப்போ ஓட்டோ எடுத்து போய் பார்ப்போம். நீங்களும் வாங்கோ.
ஆ சரிங்க, நானும் வரேன். உங்களோட பாதுகாப்புக்கு வர வேணுங்க.
What? <laughs> Are you being a security officer? <laughs>
என்னடா இன்னும் சத்தத்தை காணலன்னு பார்த்தேன், வாயை திறந்துருச்சு. அது சரி, நான் தமிழில் சொன்னது இவக்கு எப்படி கேட்டுச்சு?
உனக்கு சிங்களம் தெரியுமோ? இல்லை ஊட்டக்காரனுக்கு தான் ஆங்கிலம் தெரியுமே. கொஞ்சம் குதையாமல் இல்லை.
<laughs> I will try to manage it. <laughs> போய் வந்து வாகனத்தை நெருங்கிய போது, what is it? It seem to wild cat. Hey man, help, help!
ஐயோ, அது பூனைங்க, கெட்டுங்க. அக்கா, அது பூனை அக்கா, சத்தம் போடுது பாருங்களே.
ஐயோ, நுடாக்கினா தாங்க முடியல. அது பூனையாண்டு தெரியாதே.
I knew, it's just kidding அக்கா.
சும்மா ஓடி பாகடி விடாம.
பூனை தெரியாதா? இப்போ வீட்டை விட்டு வெளியவே வரமாட்டாளோ? ஒருவேளை லண்டன் ராஜாவோட மகளோ தெரியாது.
தங்கும் நட்சத்திர ஹோட்டலில்.
அக்கா, இங்கே தான் இன்னைக்கு தங்க போகிறீங்க.
Is it star hotel?
எஸ்ங்க, இது பிக் ஹோட்டலுங்க, எல்லாம் ஓகேங்க.
With AC?
எஸ்ங்க, ஃபுல் ஏசிங்க.
Oh no, I can't stand this heat and also I can't live without AC.
பயப்புள்ள உண்மையிலே இளவரசி தான் போல.
உண்மையில உனக்கு வைக்க தாங்க முடியாது.
அக்கா, I will kick you first. <laughs> அறையில். அக்கா, அழகான ஹோட்டல் என்ன?
என்ன தமிழில் பேசுற? அங்கே அவன் நிற்கிறான்.
என்னது தமிழா? இல்லையே.
என்ன பயந்துட்டியோ? போய் பேசி கொண்டிருந்தா இப்படித்தான் அடிக்கடி பயப்பட வேண்டும்.
அக்கா, நீ அடிக்கடி தத்துவ ஞானி ஆகுற. அப்படித்தானக்கா நம்மோட கெத்த வச்சுக்கணும்.
கெத்தென்ன நினைச்சு பொத்துன்னு விழ போறவே.
காலை நேரம் கிளம்பிய போது, Where do we go first?
தொடக்கிதான். இப்போ நான் எப்படி சொல்லுவேன்? அந்த அக்காவை வேற காணோம். கோவில் first, next food.
Where do we have food?
That vegetable hotel.
You mean green grass?
அப்படி எது சாப்பாடு இருக்குன்னு கேட்குறாளோ? ஆமான்னு சொல்லி வைப்போம்.
Hey man, give me answer.
Yes, very குட்ங்க.
Do you think that we are cattle to eat grass?
என்ன கருமண்டா, இவ எதுக்கு இப்படி குதிக்கிறா?
என்ன தம்பி, என்ன சத்தம்?
ஐயோ அக்கா, வந்துட்டீங்களா? சாப்பாடு ஏதோ கேட்டாங்க, அப்புறம் இப்படி கத்துறாங்க.
ஏ, what's a problem?
No, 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 no. I just kidding. I asked him about breakfast. He told me about green grass. It's very funny. <laughs>
நீ அடங்க மாட்டியே.
எந்த தம்பி அவள் வேற இப்போ கோயிலுக்கு கிளம்புவா.
ஐயோ, உங்களால் பொழைச்சக்கா.
ஒரு உணவு விடுதியில் உணவுக்காக நிறுத்தப்பட்ட போது, Hey man, shall we eat here? Will it be clean? How does it taste?
என்னடா இந்த பொம்பளை ஏதாச்சும் கேட்டுக்கிட்டே இருக்கு. ஏதாவது சொல்லி சமாளிப்போம். டேஸ்டி குட்டுங்க.
ஹோட்டலின் வரவேற்பு மேசையில். Hello ma'am, would you like to eat? Please go through. This is a menu card.
என்னடி சாப்பிட போற? சோறு எடுப்பாமே.
என்ன இதை எனக்கிட்டையா கேட்குறாங்க?
ஓம், சிங்கள சாப்பாடு சாப்பிடுவோம். என்ன பலாக்கறியோட நல்லா இருக்கும்.
அப்போது பெலாக்கா என்ன நிலத்துக்கு கீழே இருந்தா தோண்டி எடுப்பாங்க?
ஏன் மரத்தில் இருந்துதான்.
ஓ, இந்த மேடம் மரமே தெரியாதுன்னு இங்கிலீஷில் சொன்னாங்க. இப்போ தமிழில் பலாக்கா கறி கேட்குறாங்க.
ஐயையோ, சோத்த கண்டதும் எல்லாத்தையும் மறந்து போனேனே.
அதெல்லாம் விடுங்க. நீங்கள் ஜாலியாக விளையாட நினச்சிங்க, நான் ஒன்றும் பெருசாக நினைக்கல. இப்போ நீங்கள் பேசுனது நல்லது தான். ஏன்னா எல்லோரும் இப்போ தான் தமிழில் பேசிக்கிட்டே போகலாம். என்ன நான் சொல்கிறது?
ஐயோ, நல்லா மாட்டினேன், நல்லா மாட்டினேன். சும்மா ஒரு கலகலப்பா போகணும்னு தான். Don't take it hard, okay?
சொன்னதை நீ கேட்டா தானே. சோற்றை கண்டதும் முற்றிலும் மறந்து தொலைச்சிட்டேன்.
அண்ணா, என்ன சாப்பிட்றீங்க அண்ணா? விரும்பினதை வாங்கி சாப்பிடுங்கோவன்.
சரி சரி தான் அடி நீ.
சரி அக்கா, விடு விடு, எல்லாத்தையும் சமாளிப்போம். எல்லாம் ஒரு பகுடிக்குத்தானே செஞ்சது.